Hi friends, Raja Dheensha cooking சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ஒரு உருண்டை ரெசிபி தான். அதை வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து கடலப்பருப்பு வந்து இந்த மாதிரி கடலப்பருப்பு வறுத்து தோல் நீக்கி வச்சுக்கோங்க. இப்போ வந்து இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஒரு ரெசிபி தான். சாப்பிடும்போது சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. இப்போ வந்து அரிசி மாவு எடுத்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்து இதை வந்து இதை அரிசி மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு இது வந்து நம்ம ரொட்டி தான் சுட போகிறோம். ரொட்டி சுட்டு அதை மிக்சியில் போட்டு கிரைண்ட் பண்ணி எடுக்கணும். அதனால் வந்து நம்ம ரொட்டி சுடுறதுக்காக இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த ரொட்டிக்கு தேவையான அளவுக்கு லைட்டாக கொஞ்சம் சீனியும் போட்டு இந்த ரொட்டியை சுட்டு எடுத்துக்கலாம். அப்போ தான் உருண்டை உருட்டும் போது நமக்கு இனிப்பு தன்மை டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான் செய்கிற மெத்தேட்லேயே ஸ்டெப் வாரியாக செய்யுங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ வந்து சீனி வந்து சும்மா ஒரு கைப்பிடி அளவு, இவ்வளோ தான் அப்படிங்கிறதுல ஒரு கைப்பிடி அளவு போட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா ஃபுல்லாக எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி சுடுதண்ணி வச்சுக்கோங்க. நம்ம ரொட்டி அரிசி மாவு ரொட்டி சுடுவோம்ல, அதே மாதிரி இது ரொட்டி சுட்டு எடுக்கணும். இதை நல்லா இது பண்ணிவிட்டு சுடுதண்ணி நல்லா காய வச்சுட்டு சுடுதண்ணியை வந்து இதை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம ரொட்டி மாவு பதத்துக்கு இதை அரிசி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்தளவுக்கு சாஃப்டாக பிசைஞ்சுக்கோங்க. சுடுதண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைங்க. நம்ம சீனி போட்டிருக்கனால கொஞ்சம் இலகல் கொடுக்கும். அதனால் தண்ணியை கொஞ்சமாக ஊற்றி பார்த்து பிசைங்க. இப்போ வந்து இதுக்கு வந்து ஒரு 200 அளவுக்கு எள் எடுத்து யூஸ் பண்ணியிருக்கேன். எள்ளும் வந்து நம்ம இந்த உருண்டையில் சேர்த்துக்கிறதுனால டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியும் கூட. நான் கருப்பு எள் சேர்த்துருக்கேன். இதை வந்து சிம்மிலே வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். இன்னொரு பக்கம் தோசைக்கல் வச்சு இந்த ரொட்டியை வந்து நம்ம நல்லா போட்டு எடுத்துக்கலாம். இந்த ரொட்டி வந்து நல்லா வந்து சின்ன சின்னதாக தட்டி இதை வந்து இதையும் நம்ம வந்து மிக்சியில் கொடுத்து நம்ம பல்ஸ் மோடில் தான் இது பண்ணுறோம். இதுக்கு வந்து நெய் இல்லைன்னா எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நெய் ஊற்றும் போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ அந்த மாவை வந்து இந்த மாதிரி ரொட்டி பதத்துக்கு நம்ம வந்து ரொட்டியை வந்து சுட்டு எடுத்துக்கலாம். அரிசி மாவை கண்டு இந்த மாதிரி விரிசல் இருக்க தான் செய்யும். நம்ம வந்து உடச்சி மிக்சியில் போட்டு நம்ம பல்ஸ் மோடில் தான் வைக்க போகிறோம். அதனால் உடஞ்சா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா இதை வந்து தட்டி விட்டுக்கோங்க. லேசாக நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. குழந்தைங்கள்லாம் சாப்பிட்றதுனால நல்லா வெந்துக்கணும். பாருங்கள், இந்தளவுக்கு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒன் சைடு நல்லா வேகட்டும். இப்போ வந்து எள் நம்ம ஒரு பக்கம் வறுத்துட்டு இருந்தோம்ல, அதையும் நல்லா வந்து நல்லா மணம் வர்ற அளவுக்கு சிம்மிலே வச்சு வறுத்துக்கலாம். பாருங்கள், இது ஒரு பக்கம் நல்லா வறுத்துட்ருக்கோம். இந்த மாதிரி எள்ளையும் மிக்சியில் தான் போட்டு ஒரு பல்ஸ் மோடு வச்சு எடுக்க போகிறோம். இப்போ வந்து கடலப்பருப்பையும் ஒரு பல்ஸ் மோடு வச்சு தான் எடுக்கணும். இப்போ இன்னொரு பக்கம் இந்த ரொட்டியை திருப்பிக்கலாம். கொஞ்சம் மீடியமான ஃப்ளேம்லேயே வச்சு ரொட்டியெல்லாம் சுடுங்க. அப்போ தான் வேகும். குழந்தைங்கள்லாம் சாப்பிடும்போது வேகிறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ இந்த கடலப்பருப்பை பாருங்கள், இந்த மாதிரி வந்து குருணை குருணையாக அரைச்சி எடுத்தாச்சு. இந்த மாதிரி எல்லாத்தையும் வந்து நம்ம அரைச்சி அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ இந்த ரொட்டியும் வந்து நல்லா சிம்மிலே மீடியம்லேயே வச்சு நம்ம வேக வச்சு எடுத்துக்கிறோம்.
அதே மாதிரியே வந்து இப்போ எள்ளையும் வந்து இதே மாதிரி மிக்சியில் வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். முழுசாக போடும்போது சில பிள்ளைங்களுக்குலாம் பிடிக்காது. இந்த மாதிரி அரைச்சி இதில் யூஸ் பண்ணி உருண்டையாக சாப்பிடும்போது டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ நம்ம கடலப்பருப்பு அரைச்சோம்ல, அதே இதில் வந்து இந்த எள்ளையும் வந்து அதையும் பொடி பண்ணதை அதில் கொட்டிக்கலாம். நம்ம ரொட்டி சுட்டு எடுத்தோம்ல, அந்த ரொட்டியும் நம்ம வந்து இதில் வந்து மிக்சியில் வந்து உடச்சி போட்டு இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு எல்லாத்தையும் கொஞ்சம் சூடாக இருக்கையிலே அரைச்சி போட்டுக்கலாம். அப்போ தான் வந்து உருண்டை பிடிக்கிறதுக்கு நம்ம ஈஸியாக வரும். இப்போ இந்த ரொட்டி உள்ளது, ரொட்டி, எள், அந்த கடலப்பருப்பு, இதோட வந்து முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு இதுவும் கூட இருந்தால் சேர்த்துக்கலாம். நான் வந்து நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணுறேன். சீனி யூஸ் பண்ணுறத விட நாட்டு சர்க்கரை வந்து யூஸ் பண்ணுங்கள். இந்த ஹெல்த்தியான ரெசிபிங்கிறதுனால நம்ம நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணி செய்யும்போது டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நாட்டு சர்க்கரையை அந்த சூடோடயே கொட்டி பிசைங்க. அப்போ தான் வந்து நமக்கு உருண்டை பிடிக்கிறதுக்கு ஈஸியாக வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக இது பண்ணதில் பாருங்கள், கலரும் நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு. அந்த நாட்டு சர்க்கரையோட கலர் சேர்ந்து பாருங்கள், இதை வந்து இப்போ நல்லா உருண்டை பிடிக்க வந்துருச்சு. சூடோடே வந்து நல்லா சூடு இருக்கையிலே செய்யுங்க. அப்போ தான் அது இலகும் போது நமக்கு உருண்டை பிடிக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக வரும். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு, ஈஸியாகவும் இருக்கும். ரொட்டி இதெல்லாம் வந்து அரிசி ரொட்டியெல்லாம் குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்களுக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.